வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல பெருசா எந்த ஒரு வளட்டலும் ஏற்படல. நிஃப்டி ஃபிஃப்டி கன்சாலிடேஷன போஸ்ட் பண்ணியே இன்னைக்கு டேவ கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. இருந்தாலும் ஒரு முப்பத்தி மூணு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த நிஃப்டி ஃபிஃப்டி டெலிவர் பண்ணியிருக்கு. நேத்து பார்க்கும்போதும் பாசிட்டிவா க்ளோஸ் ஆயிருந்தது. இன்னைக்கும் ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங்க கொடுத்துருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி மூணு ட்ரேடிங் செஷன்ல நம்ம மார்க்கெட்டை நல்லா அடிச்சு நிமித்தியிருந்தாங்க. இப்போ இறக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடைவேளை கொடுத்துருக்கிறதா தான் என் கண்ணுக்கு வந்து படுது. பட் இது வந்து அப்படியே நிற்குமான்னு தெரில. ஸோ ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாக தான் நம்ம மார்க்கெட் இன்னும் வரக்கூடிய நாட்களுக்கு இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அங்கங்கே இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சரியான லெவலுக்காகவும் காத்துட்ருக்கோம். ஸோ சரியான லெவல் வரும்போது நம்மளுடைய பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நம்ம எந்நேரத்துலையும் தயாராக இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இன்றைக்கி பல பங்குகள் பற்றியான அப்டேட் வந்திருக்கு. சில பங்குகள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பங்குகளோட ரிசல்ட்டும் வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது ஸோ இந்த டிசிஎஸோட லே ஆஃப் பற்றி தான். என்ன இதுதான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கேமே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். பட் இப்போது Infosys பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து எந்த விதமான லே ஆஃபும் வந்து பண்ண போகிறதில்ல. சொல்லப்போனால் இன்னொரு பதினேழாயிரம் ஃப்ரெஷர்ஸை வந்து புதுசாக உள்ளே எடுக்கிறதுக்கான முயற்சியில் நாங்கள் இருக்கோம் அப்படின்ட்டு Infosys தரப்புலேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் டிசிஎஸ் வந்து பெரிய அளவுக்கான ஒரு லே ஆஃபை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. பட் Infosys பார்த்திங்கன்னா அதுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா க புதுசாக வந்து ஆள் எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது Infosys மேலே மேபி ஒரு நன்மதிப்பு கூடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் ஐடி பங்குகள் ப்ரெஷரில் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இன்ஃபோசிஸ்லேயும் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. ஆல்மோஸ்ட் டிசிஎஸ்ல கூட நமக்கு ஒரு பல்க் பையிங் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட போகக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கு. ஆனால் இன்ஃபோசிஸ்லலாம் இன்னும் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் கூட ஏற்படலை. ஸோ அதனால் நமக்கு இப்போதைக்கு டிசிஎஸ் மட்டும்தான் பக்கத்தில் இருக்குது. ஸோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். பட் சிப் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் டிசிஎஸ்ல இருக்குது. பட் நான் சிப் பண்ணலை. ஏன்னா சிப் பண்ணுறதுல எனக்கு இந்த பங்கில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் நான் சிப் பண்ணலை. ஸோ ஒரு நல்ல லெவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு பல முறை அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ திரும்ப அதைத்தான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து நான் ஒரு பெரிய ஒரு முடிவு எடுக்கும்போது அந்த அப்டேட் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்என்டமோட ரிசல்ட் வந்திருக்கு. சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை எம்என்டம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு டெக் மகேந்திராவோட பர்ஃபார்மன்ஸ் உதவியாக இருந்திருக்கு. மற்றும் இவங்களுடைய அசோசியேட் கம்பெனிஸோட பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த எம்என்டமோட ப்ராஃபிட் உயர்வதற்கு மெயினான ஒரு ரீசனாகவும் இருக்குது. அது போக ஸோ இவங்களுடைய இந்த கோர் பிஸ்னஸான ஆட்டோ சேல்ஸே ஒரு வேற லெவலான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் எம்என்டம்க்கு வந்து அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த ஃபார்ம் செக்மெண்ட், அதாவது டிராக்டர் பிஸ்னஸ் பார்க்கும்போது தொடர்ந்து டெக் மகேந்திரா நம்பர் ஒன் பொசிஷனில் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக டிராக்டர் சேல்ஸ் வந்து ஒவ்வொரு மாதமும் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது பெரிய அளவுக்கு வந்து உதவிகரமாக இருந்திருக்கு. இந்த எம்என்டமோட ப்ராஃபிட் வந்து ரைஸ் ஆகிறதுக்கு நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தேழு கோடி கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட்டாக மஹிந்திரா நிறுவனம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
போன வருஷமாக இருக்கட்டும், போன குவார்ட்டராக இருக்கட்டும், ரெண்டு கூட கம்பேர் பண்ணும்போதும் இந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக எம்என்டம்க்கு உயர்ந்திருக்கு. ஸோ இந்த பங்குக்கு ப்ரீமியம் வேல்யூ இருக்கும் மற்ற பங்குகள் கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ அந்த ப்ரீமியம் வேல்யூ எதுக்கு அப்படிங்கிறது நமக்கு இப்போ வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை எம்என்டம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. சம்டைம்ஸ் வந்து நம்ம வேல்யூ பையிங்காக சில பங்குகள் எடுப்போம். பட் அந்த பங்குல இருக்கக்கூடிய மற்ற இஷ்யூவை வந்து நம்ம பெருசாக வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்க மாட்டோம். பிஇ பாருங்க ரொம்ப கம்மியாக இருக்குது, இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலான்ட்டு பலரும் வந்து அது பக்கம் போவாங்க. ஆனால் ஒரு பக்கம் ஓவர் வேல்யூட் ஸ்டாக் தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கும். ஒன்று ஆட்டோ ஸ்டாக்ல, ஒன்று எம்என்டம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மோட்டார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குரோத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நிறுவனமாக தான் இந்த ரெண்டு நிறுவனமும் இருக்குது. இப்போ டிவிஎஸ் ஒரு பக்கம் ஒரு படி மேலே போய் ஹோண்டா ஆக்டிவாக்கு சவால் விடும் வகையில் சேல்ஸ் குரோத்தை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. இப்போது இந்த ஸ்கூட்டர் செக்மெண்ட்டில் தொடர்ந்து நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கக்கூடிய நிறுவனமாக ஹோண்டா வந்து இருந்துட்டு இருக்கு. ஆனால் ஹோண்டாவோட சேல்ஸ் குரோத் பார்த்தீங்கன்னா கியூ ஒன்லேயும் சரி, போன மாதத்தோட சேல்ஸும் சரி குறைஞ்சிருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் ஜூபிட்டரோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் வரைக்கான ஒரு க்ரோத்தை கொடுத்துருக்கு. ஸோ டிவிஎஸ் மோட்டாரில் பெரிய அளவுக்கான ஒரு வால்யூம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வண்டின்னு பார்த்தா அது ஜூபிட்டராக இருக்குது. ஒரு லட்சம் யூனிட்டுக்கு மேலே மாதம் வந்து விற்றுட்ருக்காங்க. ரெண்டாவது அப்பாச்சியாக இருக்குது. ஸோ அப்பாச்சி கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கான வண்டிகளை வந்து மாதம் விற்றுட்ருக்காங்க. ஸோ இந்த ஜூபிட்டரை பெரிய அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணி டிவிஎஸ் மோட்டார் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மேல் நோக்கி பயணத்தை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ ஹோண்டாக்கு கூடிய விரைவில் சவால் விடுவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் டிவிஎஸை பொறுத்த வரைக்கும். அதனால டிவிஎஸும் ஒரு நல்ல பீக் வேல்யூவேஷனில் தொடர்ந்து சில வருடங்களாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பட் இந்த வேல்யூவேஷனில் நம்ம கன்சிடர் பண்ணுறது ஆபத்து. இன்றைக்கி நல்லா பண்ணுறாங்க, மேபி நாளைக்கு காம்படிஷன் இன்னும் கொஞ்சம் பெருகுச்சுன்னா அந்த டைமில் ஒரு ப்ரெஷர் ஏற்படும். அப்போ வேல்யூவேஷன் டிக்ளைன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால ஸோ இந்த ஓவர் வேல்யூட் ஸ்டாக் பக்கம் நம்ம போக வேண்டாம். மேபி மார்க்கெட்டில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு எப்போவாச்சும் கிடைச்சதுன்னா அப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஹியூண்டாயோட ரிசல்ட் வந்திருந்தது. ஸோ ஹியூண்டாயோட ரிசல்ட் வந்து அந்த அளவுக்கு சிறப்பான ரிசல்ட் இல்லை. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்த ஹியூண்டாய் நிறுவனம் மாருதிக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல இருந்த நிறுவனம் இப்போ மூணாவது இடத்துக்கும் நாலாவது இடத்துக்கும் மாறி மாறி போயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் அவங்களுக்கு டிக்ளைன் தான் ஆயிருக்கு. போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட இரநூறு கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது. இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது நூறு கோடி கிட்ட குறைஞ்சிருக்கு. பட் இந்த ப்ராஃபிட்டும் வருவதற்கான ரீசன் எக்ஸ்போர்ட் மூலியமாக தான் வந்து வந்திருக்கு. மாருதியோட பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ரிசல்ட் வந்துருச்சான்னு தெரியல. ஸோ நான் இன்னும் செக் பண்ணல. மேபி வந்திருந்ததுன்னா நம்ம நாளைக்கோட வீடியோவில் மாருதி சுசுக்கியை டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஹூண்டாய் மோட்டரோட பர்ஃபார்மன்ஸ் டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ அடுத்தடுத்த லான்ச் அவங்க கிட்டேருந்து வந்து அது சக்ஸஸ்ஃபுல் ஆனால் தான் ஹூண்டாய் திரும்பவும் பழைய இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் மகேந்திராவை பின்னுக்கு அனுப்புறது ரொம்பவே கடினமான செயல். ஹியூண்டாய்க்காக இருக்கட்டும், Tata மோட்டார்ஸ்க்காக இருக்கட்டும். ஏன்னா மகேந்திராவோட எஸ்யூவி பர்ஃபார்மன்ஸ் வந்து அடிச்சுக்கவே முடியாத இடத்துல இருக்குது. ஸோ இது போக இப்போ ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இன்னும் சில புது வண்டிகளை வந்து லான்ச் பண்ணுறதுக்கு மகேந்திரா நிறுவனம் தயாராக இருக்காங்க. அதற்கான எதிர்பார்ப்பு சோஷியல் மீடியாவில் இப்போ இருந்தே ட்ரெண்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ நல்ல ஒரு ப்ரொமோஷனை மகேந்திரா நிறுவனம் பண்ணிட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்குதுங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்போ நம்ம ஆட்டோ ஸ்டாக்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நாலு ஆட்டோ ஸ்டாக் பற்றி பார்த்துருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பவர் கிரிட்டோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ பவர் கிரிட்டோட பர்ஃபார்மன்ஸும் இந்த குவார்ட்டரில் வந்து சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ டிரான்ஸ்மிஷன் வா பிஸ்னஸ் ரெவன்யூ பார்க்கும்போது ஓரளவு ஃப்ளாட்டாக தான் வந்து இருக்குது. ஸோ பெரிய அளவுக்கு ஒரு க்ரோத் இல்லை. அதே சமயத்தில் கன்சல்டன்சி வால்யூம்ஸ் அண்ட் இந்த டெலிகாம் வால்யூம்ஸ் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து உயர்ந்திருக்கு. கன்சல்டன்சி கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. டெலிகாம் பார்க்கும்போது ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் க்ரோத்தை வந்து கொடுத்துருக்கு. பட் ஓவரால் ரெவன்யூ பார்க்கும்போது ரொம்பவே வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. போன குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி கிட்ட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. பேட் பார்க்கும்போதும் இந்த குவார்ட்டரில் குறைஞ்சு தான் பண்ணியிருக்காங்க. Year on year and quarter on quarter கூட கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்கு. ஆக மொத்தம் இந்த நிறுவனம் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் பல குவார்ட்டராக பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறத நமக்கு இது மூலியமாக தெரிய வருது. ஸோ இப்போ இந்த பவர் கிரிட்டெல்லாம் நமக்கு முன்னாடி இரநூறுவாய்க்கு கீழே ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. இப்போது பெருசாக வந்து எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை பவர் கிரிட் பொறுத்த வரைக்கும். அதனால் பவர் கிரிட்லலாம் நம்ம வேல்யூவேஷன் பி ரேஷியோ கம்மியாக இருக்குன்ட்டு அடித்து பிடிச்சி உள்ளே போகிறதுக்கான எந்த விதமான சூழ்நிலையும் இப்போ இல்லை. மேபி நமக்கு ஃப்யூச்சரில் திரும்ப ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிதுன்னா ஸோ அந்த டைமில் ஒரு இண்டிகேஷன் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்டபிள்யூ மோட்டார் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஜேஎஸ்டபிள்யூ மோட்டார் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பில்லியன் டாலர் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டும் வரக்கூடிய அஞ்சு வருஷத்தில் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களை பற்றி நம்ம பல நியூஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பக்கம் செரி கூட ஒரு வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணுறாங்க. ஸோ டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் அது மூலியமாக நடக்க போகுது. ஒரு பக்கம் எம்ஜி கூட வந்து பாதி பாதி ஜாயின் வெஞ்சர் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கேபிஐடி கூட வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் டிஃபைன்டு வெஹிக்கிள் உருவாக்குறதுக்கு கேபிஐடி உதவி பண்ண போகிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம், ஜேஎஸ்டபிள்யூ பெருசாக முதலீடு பண்ணுறாங்க, அது நம்ம மார்க்கெட்டில் இவங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்குதாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தது கேபிஐடியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ கேபிஐடியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த குவார்ட்டரில் வந்து டிக்ளைன் தான் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம எலெக்ஸியோடது பார்த்தோம், Tata டெக்கோடது பார்த்தோம், அதே மாதிரி தான் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் இருக்குது. இந்த மூணு கம்பெனிஸை பற்றியும் நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இதை தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருந்தாங்க நண்பர்கள். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ரிஸ்க்கை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இப்போ இவங்களுடைய பேட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் பேட் வந்து குறைஞ்சிருக்கு. Year on year and quarter on quarter ரெண்டு கூட கம்பேர் பண்ணும்போது டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸை இந்த கேபிஐடி வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு கஷ்டம் இருக்கத்தான் போகுது. என்றைக்கு இந்த ஆட்டோ குளோபல் ஆட்டோ சேல்ஸ் எல்லாம் திரும்ப ஒரு பழைய இடத்துக்கு வருதோ அதுக்கப்புறம் தான் திரும்ப இவங்களுக்கான ஒரு க்ரோத் வருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம இந்த குளோபல் ஆட்டோ ஸ்டாக்ஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். என்னென்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் ஏதாச்சும் ஒரு மாற்றம் நடக்குது அப்படிங்கிற போது இந்த இடத்துல சரியான ஆப்பர்ச்சுனிட்டியை நம்மளால் கேப்சர் பண்ண முடியுமாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது அதானி கிரீனோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அதானி கிரீனோட ரிசல்ட்டு இந்த குவார்ட்டரில் ஒரு நல்ல ரிசல்ட்டாக தான் வந்திருக்கு. பட் ஸ்டில் இது ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக். அதெல்லாம் தாண்டி அதானி ஸ்டாக்கு மேபி நமக்கு ஏதாச்சும் ரொம்ப ஒரு டிப்பில் கிடச்சா வேணால் ஒரு ரிஸ்க் எடுக்கிறத பற்றி திங்க் பண்ணலாம். இந்த குவார்ட்டரில் எட்நூற்றி இருபத்தி நாலு கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. So year on year and quarter on quarter ரெண்டு கூட கம்பேர் பண்ணும்போது இம்ப்ரூவ்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ். ரெவன்யூ ஆல்சோ பார்க்கும்போது அதானி கிரீனுக்கு வந்து உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட எழுபத்தெட்டாயிரம் கோடி கடன் பார்த்தீங்கன்னா இந்த அதானி கிரீனுக்கு இருக்குது. பட் அது போக இவங்களுடைய கெப்பாசிட்டி, இந்த சோலார் கெப்பாசிட்டி பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு ஜிகாவாட்டுக்கு மேலே கெப்பாசிட்டியை உருவாக்கி வச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய அளவுக்கான கெப்பாசிட்டி க்ரீன் பவரில் இந்த நிறுவனம் தான் நம்ம நாட்டில் வந்து கைவசம் வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் தான் மற்ற நிறுவனங்கள் எல்லாம் பின்னாடி வருது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது ஸோ Tata ஸ்டாக் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. Tata இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டாக்கை ஸ்ப்ளிட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த பங்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு கன்சாலிடேஷனை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி போன வருஷமெல்லாம் இந்த Tata சன்ஸ் லிஸ்ட் ஆகுமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் அப்பப்போ வந்து ஒரு பெரிய அளவுக்கான மொமெண்டமை கொடுத்தது. பட் ஒரு நல்ல டிப்பில் இருந்து ஒரு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கறதுக்கான மெயின் ரீசன் Tata சன்ஸ் வந்து லிஸ்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புனால. பட் அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ஒரு கன்சாலிடேஷனுக்குள்ளே இந்த ஸ்டாக் இருக்குது. இந்த டைமில் இந்த ஸ்டாக்கை split பண்ணுறாங்க. பட் split பண்ணுறாங்கிறதுக்காக இதில் ஒரு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் ஸோ எந்த ஒரு வாய்ப்பும் இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ரெடிங்டன் இன்னைக்கு டேயில் ஒரு நல்ல இறக்கத்தை வந்து சந்திச்சிருக்கு. ரெடிங்டனோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ பெருசாக சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ரெடிங்டன் தரப்புல இருந்து இல்லை. இன்னைக்கு ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தாங்க ஏன் ரெடிங்டன் விழுகுதுன்ட்டு. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படியே ஒரு ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. வேல்யூவேஷன் நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஸோ போன வருஷத்து கூட கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய ப்ராஃபிட் பார்க்கும்போது ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அதுக்கு முந்தைய குவார்ட்டர் கூட நல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பங்குகள் எல்லாம் நம்ம எப்போவுமே குறைஞ்ச விலையில ரிஸ்க் எடுக்கிறது தான் திங்க் பண்ணணும். ஏறிட்டே இருக்குது ஏறிட்டே இருக்குன்ட்டு நம்ம வாங்கினோன்னா என்றைக்கோ ஒரு சூழ்நிலையில் மாற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ஸ்டாக்கு நான் ஒருக்கா ஃபோக்கஸ் பண்ணும்போது ஸ்விங்கில் இருந்த ஒரு ஸ்டாக்கு, நான் இதை பற்றியெல்லாம் ப்ரீவியஸாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஒருக்கா நூற்றி ஆறு ரூபா வரைக்கும் போச்சு. நான் வந்து ஸ்விங் லோவில் வந்து ஒன் ஃபார்ட்டி ரேஞ்சில் வந்து கன்சர்வ் பண்ணேன். அங்கேருந்து அது ஒரு நூற்றி ஆறு ரூபா வரைக்கான ஒரு இறக்கத்தெல்லாம் கொடுத்துட்டு அப்பவும் வந்து கன்சர்வ் பண்ணேன். பட் அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு பிறகு திரும்ப ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துச்சு. ஒன் செவன்ட்டி கிட்ட எக்ஸிட் ஆகிட்டு வந்தேன். ஆனால் அங்கேருந்து இந்த பங்கு கிட்டத்தட்ட டபுள் the return வந்து கொடுத்துச்சு. பட் நான் நல்ல ஒரு ப்ராஃபிட்டாக தான் எக்ஸிட் ஆனேன். ஸோ இந்த மாதிரி எதிர்பாராத மூமெண்ட் எல்லாம் வந்து நடக்கும். கரெக்டான எக்ஸிட்டையும் பிடிக்க முடியாது, கரெக்டான என்ட்ரி பாயிண்ட்டையும் நம்மளால் வந்து பிக் பண்ண முடியாது. பட் நமக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ ஒரு நல்ல ரிஸ்க் இருக்கக்கூடிய, ரிஸ்க்கு கம்மியாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம பிடிச்சா மட்டும்தான் ஸோ நம்மளால் டீசெண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் இந்த மாதிரி பங்குகளில். அடுத்தது ஐஜிஎலோட ரிசல்ட் வந்திருக்கு. பத்து சதவீதம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தெட்டு கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது year on year and quarter on quarter கூட கம்பேர் பண்ணும்போது குறைவான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டது. எம்ஜிஎலோட ரிசல்ட் ஓரளவு பெட்டராக இருந்தது. ஸோ இதோட ரிசல்ட்டும் நல்லா இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் அந்த எதிர்பார்ப்பு இல்லை. காரணம் எல்என்ஜி வால்யூம் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. இது ஒரு மெயின் ரீசனாக ஐஜிஎலுக்கு இருக்குது. ஸோ இந்த குவார்ட்டரில் சுமாரான ஒரு பேட்டை வந்து கொடுக்குறக்கு. பட் இருந்தாலும் ரொம்ப மோசமான பர்ஃபார்மன்ஸ்லாம் ஐஜிஎல் போஸ்ட் பண்ணலை. ஸோ ஓரளவு ஃப்ளாட்டான பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஐஜிஎல் கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கு மேலான ரிட்டர்னில் தான் எனக்கு இருக்குது. இதை வந்து நம்ம போன வருஷம் டிஸ்கஸ் பண்ண நவம்பர் அந்த மாதிரி டைமில் ஸோ ஒரு பெரிய ஒரு கரெக்ஷனை சந்திச்சும் போது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்ட ஒரு பங்கு தான் இந்த ஐஜிஎல். நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது. பட் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்ச் வந்து நமக்கு கரெக்டான ஒரு ரேஞ்ச் இல்லை. ஸோ இங்கேருந்து நம்ம மேல் நோக்கி போகுங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுன்னா நம்ம அந்த இடத்துல பார்ஷியல் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கும் ட்ரை பண்ணலாம் ஐஜிஎல்லை பொறுத்த வரைக்கும். அடுத்தது பஞ்சாப் நேஷனல் பேங்க்கோட ரிசல்ட் வந்திருக்கு. பஞ்சாப் நேஷனல் பேங்க்கோட இந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நெட் ப்ராஃபிட் பாதிக்கு பாதியாக வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது டேக்ஸ் வந்து இந்த குவார்ட்டரில் அதிகமாக வந்து பே பண்ணியிருக்காங்க. இதுக்கு முந்தைய குவார்ட்டரில் வெறும் ரெண்டாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா இவங்க டேக்ஸாக வந்து பே பண்ணியிருக்காங்க. பட் இந்த குவார்ட்டரில் ஐயாயிரம் கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா டேக்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு ரீசனாக இருக்குது இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து பாதிக்கு பாதியாக டிக்ளைன் ஆகிறதுக்கு. So year on year quarter on quarter ரெண்டுலேயும் டிக்ளைன் ஆயிருக்கு. பட் அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ ஒரு நார்மலாக ஆப்ரேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் அது எல்லாமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் பஞ்சாப் நேஷனல் பேங்க் டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் பெரிய அளவுக்கான ஒரு இம்பேக்ட் இந்த பங்கில் ஏற்படாது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இப்போதைக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த வங்கியை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஸோ மோஸ்ட்டாக வங்கி பங்குகள் ரொம்ப வந்து ஆபத்தில் இருக்குது. ஸோ வங்கி பங்குகளோட மார்ஜின் கேள்விக்குறியான ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அதெல்லாம் பீட் பண்ணி கரெக்டான இடத்துல லோன் கொடுத்து எப்படி வளர்றாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ ரிஸ்க்கை தவிர்க்கணும்னா நல்ல இடத்துல வாங்குறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.